நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்கக்கோ, என்னைக்கு இருந்தாலும் அண்ணன் உங்ககிட்ட தான் வருவாவ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை இழிச்ச வச்சு, நான் ஏன் அவரை போட்டு நினைக்க போறேன்? நான் என் பிள்ளைகள் ரெண்டையும் தான் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. லட்சுமி அக்கா, ஆ வாசரசு, உடம்பு பரவாயில்லையாக்கா? நானும் மதியமே வந்து பார்க்கணும்னு இருந்தேன். வேற ஒரு சட்டை ரெண்டு மூணு சட்டை துணி கிடந்து தச்சு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அன்னைக்கு கண்டிப்பா வேணும்னாவளா, அதான் அதை உட்கார்ந்து தச்சுக்கிட்டு இருந்தேன். சரி இப்ப எந்திரிச்சிடலாம் எந்திரிச்சிடலான்னு பார்த்தா முடிக்க நேரம் ஆகி போச்சு. அதான் அக்கா வர முடியல. சோறு கறி எதாவது ஆக்குனியலா? ஆ என் மோள ரெண்டு பேரும் கிடந்தாள்வல்ல, அவள் வேலையெல்லாம் செஞ்சு தந்தாளுவ. அதனால நான் ஒன்றும் செய்யல. நான் இவ்வளவு நேரம் படுத்து தான் கிடந்தேன். சரி படுத்தே கிடந்தாலும் தலை வெளிச்ச மாதிரி இருக்கிறதா எந்திரிச்சு இப்படி தெருவுக்கு வந்தேன். இழிச்ச வச்சு வந்தா இருந்தாலும் அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா இழிச்ச வச்சு வந்திருக்காள, அதிசயமா இருக்க. எங்களா உன் பிள்ளைங்க?
இந்த பிள்ளைகள் உள்ள வாங்கிட்டு போயிட்டாளுவே. பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகள் தான் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தூக்கிட்டு போயிட்டாளுவே.
சரி சரி. ஆமா அந்த பெரிய பொண்ணு உமா எந்தால போனாலுவே? ஆளையே காணோம். பாத்தியலா எங்கேயாவது அவளை?
ஏக்கா நீங்க பாக்கலையாக்கா? கீரை வியாபாரம் பண்ணிக்கிட்டு தெரியாள்வல ரெண்டு பேரும்.
அப்படியே நான் பாக்கலையே.
என் வீட்டுக்கு கீரை தூக்கிட்டு வந்தாள்வல. கீரை வாங்க ஒரு கட்டு நல்லா இருபது ரூபா தான், நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரைன்னு சொல்லி என்கிட்ட குவி குவி வாங்குறதுக்கு வச்சுக்கிட்டு இருந்தாளுவே. சரின்னு அவ்வளோ அழியது தாங்காம சரின்னு வாங்கினேன்.
அப்படியா? என் வீட்டுக்கு வரலையே.
புதுசா கீரை வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காளுவே, எங்க களவாண்டாளுவல தெரியல.
எங்கேயும் களவாண்டல இழிச்ச வச்சு என்கிட்ட கேட்டுட்டு தான் என் தோட்டத்துல தான் போய் பறிச்சுட்டு வந்தாளுவே.
அப்படியே அதிசயமா இருக்க.
ஆமா எங்க வீட்டுக்காரர் வேலைக்கிற வேலை போட்டிருப்பாரு போல இருக்கு, எனக்கு தெரியாது. வந்து கேட்டுட்டு இருந்தாலுமே தெரியலையே என்ன. அதனால சோனி தான் சொன்னா, அங்க அப்பா போட்டிருக்காவ தோட்டத்துல கடைசியில கொஞ்சம் இடம் கிடக்கும்ல அதுல போட்டிருக்காவன்னு. அதனால சரி அப்பா போய் பாருங்க, நல்லா இருந்தா பாருங்க அப்படின்னு. ஏன்னா அவரு ரெண்டு நாளா வீட்டுல இல்லைன்னா தண்ணி கிண்ணி இன்னும் பாய்க்காம கிடக்க பத்தியா, நானும் தோட்டத்துக்கு போடல. அதான் சோனியை விட்டு மோட்டரை போட சொல்லிட்டு அவளும் போனனால அப்ப போயிட்டு பறிச்சுக்கங்கன்னே. நல்ல கீரையா இருந்தாடே அவளுக்கு ஏன் தெருவுக்கு வரலையே? ஆமாக்கா ஏன் தெருவுக்கு வரல. ஒருவேளை நம்ம வாங்காண்ட நினைச்சிருப்பாளோ.
கீரை நல்லா இருந்துச்சு, நான் பொரியல் பண்ணி சாப்பிட்டேன்.
அப்ப எங்க போனாலும் இன்னும் ஆளை காணோம்.
எல்லா இடமும் போய் விற்கிறதுக்கு பேர்பால்வலா இருக்கும் பக்கத்து ஊருக்குலாம். அவன் என்ன திடீர்னு பிசினஸ்ல இறங்கிட்டே ரெண்டு பேரும்னு கேட்டேன். அதுக்கு தான் உமா தான் சொன்னா, ஏதோ ஏசி வாங்கினேன், அந்த ஏசி கடன் அடைக்கணும், அதுக்காண்டி நான் தீயா வேலை செய்யறாக்கோன்னா என்ன மருந்து சொல்லி ஆளுவேன்னு நான் பாட்டுக்கு கீரை வேற வாங்கிட்டு பிள்ளை அழுதுட்டு இடக்கா நான் போறேன்னா அந்த அப்புறம் தூக்கிட்டு போனாள் கீரையை.
ஆமா ஆமா, அவளுக்கு ஏசி இல்லைன்னா தூக்கம் வர மாட்டேங்குதான். இனிமே மழை காலம் தானக்கு, மழை நேரத்துக்கு அவளுக்கு என்னத்துக்கு ஏசி? இனிமே சும்மாயே ஏசி போட்ட கணக்கா குளிர தானே செய்யும். அந்த பைத்தியக்காரிக்கு அதை தெரியணும்ல. சொல்லி பார்த்தேன்னா ஒன்றும் கேட்கல. நான் ஏசி இல்லைன்னா இன்னைக்கு ஏசி இல்லைன்னா இன்னைக்கு ராத்திரியே நான் தூங்க மாட்டேனாக்கோ இல்லை தூக்கில போட்டு தொங்கிடுவேனாக்கோன்னா. அதனால என்னனையே போய் வாங்குங்க நீங்க ரெண்டு ரன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். என்னையும் கூப்பிட்டு நடந்தாளுவே. அன்னைக்கு நீ அப்புறம் முன்னாடியே போயிட்டியோ?
ஆமா, நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
மேடத்துக்கு ஏசி இல்லைன்னா தூங்க மாட்டாங்களாமோ? ஏற்கனவே எட்டு மணி பத்து மணி வரைக்கும் தூங்கியானோ என் மாமியார் ஒரே கழுவி ஊத்திட்டு அடக்கு. இதுல ஏசியை போட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவாளோ?
என்னமும் பண்ணியாவ. பெரிய பொண்ணு, கீரை வித்த காசை கொண்டா.
ஏழா லட்சுமி அக்கா வீட்டில் போய் பிரிச்சுக்கிடுவோம்.
வேண்டாம் வேண்டாம், நம்ம இங்கேயே பிரிச்சுக்கிடுவோம்.
இந்தா மொத்தம் ஆயிரத்தி இரநூறுவா இருக்கு.
ஆயிரத்தி இரநூறா? Super super. இதுல ஐநூறு எனக்கு, லெச்சுக்கு ஒரு முந்நூறு. இந்தா பெரிய பொண்ணு, உனக்கு நானூறு. பிடி.
ஆமா, இது என்ன கணக்கு எனக்கு புரியல. நீ ஸ்கூல் படிக்கும்போது தான் உனக்கு கணக்கு மண்டையில ஏறாதுன்னு பார்த்தா உனக்கு இப்போவும் கணக்கு தெரியாதோ?
ஏழா பெரிய பொண்ணு?
அது எப்படி உனக்கு ஐநூறு எனக்கு நானூறு லட்சுக்கு முந்நூறுன்னு பிரியும்? சமமா மூணு பங்கா பிரிக்கணும்னு தானே நான் உன்கிட்ட சொன்னேன். அப்படி மூணு பங்கா பிரிச்சா ஆளுக்கு நானூறு நானூறு தானே வரும்.
அது எப்படி பெரிய பொண்ணு, கஷ்டப்பட்டு நம்ம தானே குவி குவி வித்தோம். எனக்கு கொஞ்சம் கடன் அதிகமா இருக்கிறதுனால நான் ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டேன். உனக்கு கடன் ஒன்றும் இல்லையே, அதனாலதான் உனக்கு நானூறு. லட்சுக்கு தான் ஒன்றும் வரல அது எங்கேயும், நம்ம தானே எல்லாம் பண்ணணும். அதனால அதுக்கு ஒரு முந்நூறு, அது தோட்டத்துல இருந்து பறிச்சமேன்னு.
அப்படியே தூக்கி போட்டு சங்கிலே மீச்சு போடுவேன் அம்மா உன்னைய. ஒழுங்கு மரியாதையா மூணு பங்கா பிரிச்சு ஆளுக்கு நானூறு நானூறு லட்சுக்கும் நானூறு கொடுக்கணும். அப்படி பிரிக்கதா இருந்தா பிரி, இல்லாட்டினா அவ்வளோத்தையும் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு போயிருவேன் பாத்துக்க.
என்னது, பணத்தை குப்பையில எரிஞ்சிருவாளா? நீ எரிஞ்சாலும் நான் அதை தூக்கிட்டு தான் போவேன்.
என்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கா? குப்பையில தூக்கி போட்டாலும் பிறக்கிட்டு போவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
இல்ல பெரிய பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வா, லட்சுமி அக்காக்கும் சமமாவே பிரிச்சு கொடுத்துருவோம்.
ம், அது கொண்டா, என்கிட்ட காசை கொண்டா, நானே பிரிச்சு தாரேன். நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாதா? கொண்டா.
சரி இந்த அப்படி நாளைக்கு வேற ஊருக்கு போய் கொண்டு போய் கீரையை வித்துட்டு வருவோம். என்ன, ஒரே நம்ம ஊருக்குள்ளேயே வித்தனா ஒருத்தையும் வாங்க மாட்டான்.
நீ முத வா வா, நாளைக்கு கதையை நாளைக்கு பார்க்கலாம்.
இழிச்ச வச்சு என் மொவை வந்து வீட்டுல வந்து சொன்னா, உங்க வீட்டுக்காரர் தான் அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாவன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் பத்துக்க.
அட நீங்க வேறக்கா, நானே அவரை சத்தம் போட்டேன். வேற ஏதாவது நல்ல வேலையா பார்த்து அந்த பையனுக்கு கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு சூப்பர் மார்க்கெட்ல வேலை வாங்கி கொடுத்தியேன்னு சொல்லி சத்தம் தான் போட்டேன் அவரை.
என்ன சதீஷ் வேலைக்கு போறானா? அப்ப படிக்கலையா? இல்லக்கா, காலேஜுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வேலைக்கு போற மாதிரி. அதனால அவன் நான் படிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியா. என்ன பண்ணியானோ ஏதோ தெரியல. சரி பாப்போன்னு நானும் சரின்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் அவனுக்கா பொறுப்பு வந்திருக்குல்ல, சும்மா சுத்திக்கிட்டு தெரியாம போறேங்கானே. சரி போயிட்டு வரட்டும்னு இருக்கு நினைச்சிருக்கேன். பரவாயில்லையே, சதீஷுக்கு இவ்வளவு பொறுப்பு வந்திருக்காக்கும். ஆமாக்கா, அன்னைக்கு என் மோனா எங்க வீட்டுக்காரன் நல்லா சண்டை போட்டாவல்ல, அதுல என் மோனுக்கு கொஞ்சம் ரோசம் வந்துருச்சு. அதனால பிள்ளை வேலைக்கு போறேன்னா சரியான்னு இருக்கேன். பாப்போம்.
எங்க வீட்டுக்கார சத்தம் போட்டதுக்கு தான் அவர் தான் சொன்னாரு, இப்போ படிக்க பிள்ளைகள் எல்லாம் இந்த மாதிரி தான் பார்ட் டைம் ஜாப் பார்க்குதுவே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன ஹோட்டலில் பாத்திரம் சட்டி பானை கழுவுறதுக்கும் சர்வர் வேலைக்கும் அவனா எடுத்திருக்கேன், அவன் அந்த வேலை தானே செய்ய, ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணட்டும், அவனுக்காக ஒரு பொறுப்பு வரப்பதான் அப்படி சொல்லி சொன்னான். அதனால சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
பரவாயில்ல இழிச்சு வச்சு அவன் யாரோ சொன்னவன்னு சொல்லி ஏதோ ஒரு வேலைக்கு போனான் போல, அந்த வேலை சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டு தான் இந்த அண்ணனை எதிர்ச்சியா பார்த்தேன். அவங்க தான் அப்புறம் கூட்டு போய் வேலை வாங்கி தந்தாவன்னு சொல்லி சொன்னான்.
பூமாரி இன்னைக்கு காலேஜ் போயிருப்பாள்ல? என் மோவ தான் இன்னைக்கு காலேஜுக்கு போகல ரெண்டு பேரும். அவ்வளோ படிப்பு வேற நான் கெடுத்துட்டு அடக்கேன். நாளைக்கு அவ்வளோ காலேஜுக்கு அனுப்பி விட்டுறணும். ஆமால இன்னைக்கு ரெண்டு பேரும் போகலையே காலேஜுக்கு. எங்க வீட்டுல ரெண்டையும் காலையில அடிச்சு பத்திட்டு காலேஜுக்கு போயிட்டு வா. நான் நேரம் ஆயிட்டுல வந்தாலும் வந்திருக்கப்பே வீட்டுல. இறக்கி விடுறதுதான் இறக்கி விடுறான். கொஞ்சம் வீட்டு பக்கத்துல கொண்டு போய் இறக்கி விடுறான்னா அங்கெல்லாம் இறக்க மாட்டேன், இங்கே இறங்கிக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டான் பையன் உள்ள. இங்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்ததா நம்ம மரியாதை என்ன ஆகுறது? இந்த பையன் பஸ்ல தான் வந்திருப்பானு நினைச்சு நமக்கு இமேஜ் டேமேஜ் ஆகுமே. சரி, அதுவும் நல்லதுக்குதான். இந்த சமயத்துலதான் காலேஜ் பஸ் வரும், கேர்ள்ஸ் எல்லாம் வந்து இறங்குவாங்க. சரி, நம்ம கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போவோம். வீட்டுக்கு போனாலும் வெறுப்பா இருக்கும். இங்கே உட்கார்ந்து காலேஜ் பஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஐயோ, இதை மறந்துட்டானே. இந்த பஸ்ல தானே பூ மாதிரி எருமையும் வரும். இந்த மொள்ள மாதிரி வந்தான்னா வேற அம்மா கிட்ட போட்டுக்கிட்டு கொடுத்துருவாளே. அம்மா இவன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தூங்கியான் பொம்பளை பிள்ளைகள பாக்குறதுக்குன்னு. ஐயோ, அப்ப இது சரிப்பட்டு வராது, கிளம்பிட வேண்டியதுதான். ஊர்ல ஆயிரத்தெட்டு தங்கச்சி வச்சிருக்கவெல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கா. எப்படி அண்ணன்களுக்கு ஹெல்ப் பண்ணுதுவ. இதுதான் இருக்க மொள்ள மாதிரி ஒன்னத்துக்கு லாக்கி இல்ல. ஏதாவது ஒரு நல்ல ஃபிகர் நம்பரை வாங்கி தந்து அண்ணனுக்கு உஷார் பண்ணி கொடுப்போமே அப்படின்னு நினைக்கிறாளா? நம்ம உஷார் பண்ணணும்னு நினைச்சாலே வந்து முன்னாடியே வந்து அதை கட் பண்ணி விட்டு போயிருது. சரி, வீட்டுக்காவது போவோம், பசிக்க மாதிரி இருக்கு, போய் சாப்பிடுவோம். அம்மா அம்மா, இந்த கொம்மி எங்க போனா? கதவை திறந்து வச்சுட்டு அடுப்பங்கரையில எங்க நிப்பாளோ? பசிக்க வேற செய்து, போய் பார்ப்போம். கண்கள் ரெண்டு மூஞ்சிலே, வீட்டுக்கு போனா சோறில்லே, கிச்சனை முழுக்க தேடினேன், குண்டாவுல கைய விட்டு நோண்டினேன், இது நியாயமா? வயிறு காயுமா? ரெண்டு தோசையாச்சும் சுட்டு போடுமா? நல்ல சோறு வீட்டுல துண்ணு ரொம்ப நாள் ஆனதே, நாலு நாளா பட்னியா இருந்து வயிறு வெந்து போனதே, கறி குழம்பும் போனது, மீன் குழம்பும் போனது, சாம்பார தின்னு புட்டு வாடினேன். மறுபடியும் சாம்பாரா? ச்சே, இப்படி சாம்பார தின்னு தின்னே செத்து போவேன் போல இருக்கே. இந்த மீன் கறி, கறி குழம்பு, மட்டன் கறி, கோழி கறின்னு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சாலாவது நல்லா வயிறார சாப்பிடலாம். இந்த மாதிரி சாம்பாரை பார்த்தாலே மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கு. இது என்னன்னு திங்க? மூணாம் தேதியில இருந்து கொடி ஏறிடும். அதுக்கப்புறமா நான்வெஜ் சாப்பிட முடியாது பத்து நாளைக்கு. தசரா ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி இந்த கறி குழம்பு மீன் குழம்புலாம் வச்சு தொலைந்த என்ன இந்த கொம்மி எங்க போனா அந்த கொம்மி? ஆளையே காணோம். ஏமா ஏமா, வீட்டுல யாரும் இருந்த மாதிரி தெரியல. நம்ம முட்டையை போட்டு பொரிச்சாவது சோற தும்போம், பசிக்குது. பூ மாதிரி அதுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும். ஒரு முட்டை பொரிச்சு கேட்கலாம். சரி, முத கை கால் மூஞ்சி கழுவிட்டு வருவோம்.
எக்கம் தாங்க கீரை வித்த காசுல உங்களுக்கு நானூறு.
எனக்கு எதுக்குல, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்களும் வச்சுக்கிடுங்க. நீங்க தானே வேலுக்குள்ள போய் வித்துட்டு வந்திருக்கீங்க.
எவ்வளவுக்குலாம் வித்திய?
ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்றோம். ஆளுக்கு நானூறு நானூறுரூவா போட்டு சமமாக பிரிச்சுக்கிட்டோம் மூணு பங்கா. லட்சுமி அக்கா பிடிங்க இந்த காசை. இதில் உங்களுக்கும் பங்குண்டு. உங்கள் தோட்டத்து கீரை தானே, நாங்கள் பறித்து கொண்டு போய் விற்றோம். விற்றதுக்கான காசு எங்களுக்கு. ஆளுக்கு அதனால மூணு பங்கா சமமாக பிரித்து எடுத்துக்கிட்டோம்.
எக்க வாங்கிக்கங்க, வேண்டாம்லாம் சொல்லாதீங்க. உங்க தோட்டத்துல விளைஞ்ச கீரை தானே. தண்டபாணி என்னன்னா இருந்தா அவ்வளோத்தையும் பறிச்சு கொண்டு போய் சந்தையில போட்டு வித்துட்டு வந்திருப்பாரு.
ஆமா அதுவும் சரிதான். வேண்டான்னு சொல்லாதீங்கக்கா, கை செலவுக்கு ஆகும். தண்டபாணி என்ன வேற வீட்டில் இல்ல.
சரி, எல்லாரும் சொல்றீங்களா, அதனால வாங்கிக்கிடுறேன்.
ம் அது
ஆடா லட்சு இன்னொருக்கா வேண்டான்னு சொல்ல நம்ம வாங்கிடலாம்ல பார்த்தோம். கடைசியில் என்னன்னா வாங்கிக்கிச்சே.
சரிக்கா, நாளைக்கு என்ன கொஞ்சம் கீரை கிடக்கு, நாங்கள் அதையும் பறித்து கொண்டு போய் பக்கத்து ஊரில் வேற ஊர்லலாம் கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுறோம். அப்பையும் இதே மாதிரி சமமாக பிரித்து தந்துடுவோம். என்ன உங்களுக்கு ஒரு பங்கு?
ஆ சரில பெரிய பொண்ணு.
தண்டபாணி என்ன அழகா அந்த தோட்டத்தை பார்த்துட்டுங்கன்னா கிடக்காம இப்படி குடிச்சிட்டு எங்கே போய் இப்போ எப்படி கிடக்காரோ தெரியல.
எப்பா நீ வீட்டுல ரொம்ப செல்லமா வளர்ந்த பிள்ளையோ? உடல் வளைஞ்சு ஒன்றும் பெருசா வேலை செய்ய மாட்டேங்கியப்பா, அதான் கேட்கேன். அப்படிலாம் இல்லைன்னே, நல்லா வேலை செய்வேன். எனக்கு இந்த விவசாயம் தோட்டம் துறவு இந்த மாதிரியான வேலையை பார்க்க ரொம்ப பிடிக்கும். அது நல்லா செய்வேன். எனக்கு இந்த வேலை கொஞ்சம் புதுசு பத்தியெல்லாம், அதனால செய்ய முடியல என்னாச்சு, வேற ஒன்றும் இல்லை. போக போக இதுவும் கற்றுக்கிடுவேன். நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க என்னாச்சு. இல்லைப்பா நீ ரொம்ப ஸ்லோவாக இருக்க பத்துக்க. என் வயசுக்கே நானே எத்தனை கல் எப்படி தூக்கியேன்னு பார்த்தல. இந்த மாதிரி வேலை செஞ்சாதான் ஓனரு கைக்குள்ள வச்சிருப்பாரு. நீ செய்ய மாதிரி ஒரு ஒரு செங்கலா ரெண்டு ரெண்டு செங்கலா நீ தூக்கி தூக்கி எடுத்து வச்சுக்கிட்டு வாங்கிட்டு இருந்தேன்னு வை, நேரம் ஆகி போயிடும். நீ காலையில வச்சா லோடு ஏத்தனா ராத்திரி ஆயிரும் போல இருக்கு நீ லோடு ஏத்துக்கும். அப்ப இறக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்? ஒரு ஒரு செங்கலா கவனமா வைக்கணும்னு வச்சுக்கிட்டு இருப்பியா? அப்படியெல்லாம் நான் வேலைக்கே ஆவாதியா. ரெண்டு பொம்பளை பிள்ளைய நீ கட்டி கொடுக்காண்டாமா? நான் இந்த வேலைக்கு வந்து நான் இப்படி வேலை செய்யணும், நான் நாலு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். எனக்கு நாலு பொட்டை பிள்ளைகள். அது அவ்வளோத்தையும் நான் கரையேத்துறது எங்க? இந்த வேலையை செஞ்சுதான். அதனால நம்ம வேலையை கண்ணு கருத்துமா செஞ்சோன்னு வை, நமக்கு ஓனர் எப்பயும் நல்லா சப்போர்ட்டா இருப்பாரு, உதவி பண்ணுவாரு, நம்ம நல்ல பேர் வாங்க முடியும். நீ என்னன்னா இப்படி ஏனா தானு இருந்தனா அவர் பாப்பாரு, இது சரிப்பட்டு வராதுன்னு வேலையை விட்டு தூக்கிடுவாரு பாத்துக்க. இன்னும் இதை இறக்கி வச்சுட்டு அடுத்த முறை சிமெண்ட் கொண்டு போனோம். இருட்டியதுக்குள்ள வேலையை முடிக்கணும், இல்லைன்னா சத்தம் போடுவாங்க பாத்துக்க. சரிண்ணே சரிண்ணே. நான் இப்படி ராத்திரியும் பகலுமா அவர் சொன்ன நேரத்துக்கு போய் வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுக்கறதுனாலதான் எனக்கு நல்ல இப்பயும் அவர் சம்பளம் ஏத்தி தாராரு, எல்லாம் பார்க்காரு. கட்டி கொடுத்த பிள்ளைகளுக்கு வருஷம் வருஷம் சீரு சனத்தை எல்லாம் செய்யணும்னா வேற எப்படி செய்ய முடியும்? நம்ம இப்படி உழைச்சாதான் செய்ய முடியும். நான் அதனால வீட்டுக்கே கூட போக முடியல, பாதி நாள் கடையிலே தான் தங்கியிருப்பேன். இப்ப நீ அங்கதான் தங்க போறேன்னு சொன்னாரு அண்ணாச்சி. ஆமாண்ணே.
ஆ அப்ப நீ எவ்வளவு பொறுப்பா இருக்கணும்னு பாரு. சரிண்ணே, இனிமே நான் ஒழுங்கா பொறுப்பா பாத்துக்கிடுவேன் எவ்வளோ வேலையும். ம் சரிப்பா சரி. வண்டி ஏன் நிப்பாட்டி போட்டு வச்சிருக்கானுவேன்? டிராபிக் அதிகமா இருக்கோ? ஆமா, அங்கே பள்ளிக்கூடம் ஓடிய டைம்ல பள்ளிக்கூட பிள்ளைகளு எல்லாம் போயிட்டு இருக்கு, அதான் வண்டியை நிப்பாட்டி போட்டு வச்சிருக்காரு. ஆமா, அந்த ஸ்கூலில் அவ்வளவா விட்டா மொத்தமா ஆட்டு மந்த கணங்கா வந்து வண்டிக்குள்ள பாஞ்சிரும். சரி, கொஞ்சம் பொறுமையாவே அவன் வண்டி எடுக்கட்டும். என்ன வீட்டுல மாமா இருந்த மாதிரி தெரியல. மாமா இருந்தாங்கன்னா மாமா கிட்ட அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்கள அங்க அனுப்பிச்சு வைக்கலான்னு பார்த்தேன். மாமாவை ஆளையே காணுமே. எங்கேயும் ஒருவேளை வெளியே போயிருப்பாரோ அப்படிதான் நினைக்கேன். அம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம்.
எம்மா நீ அம்மாண்ணா அம்மா தாம்மா. கரெக்டா சாயங்காலம் நாங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது எங்களுக்கு எப்படி இப்படி எல்லாம் உனக்கு செஞ்சு தரணும்னு தோணுச்சு. நல்லா சூப்பரா இருக்கு.
ரொம்ப முணுக்காதலா, இது வரைக்கும் உனக்கு ஒன்றும் செஞ்சு தந்தது இல்லையா? சாயங்காலம் பள்ளியோட விட்டு பிள்ளைகள் வருமேன்னு சொல்லிக்கிட்டு.
அது பச்சி போண்டா முறுக்கு வடன்னு எனத்தையா செஞ்சு வச்சிருப்பேன். இன்னைக்கு நல்லா பிரெட்ல சாண்ட்விச் கணக்கு அழகா செஞ்சு வச்சிருக்கல, இதுவும் நல்லா இருக்கு.
சரி சரி, ரொம்ப முணுக்காம சாப்பிடு. அம்மா உங்க அண்ணன் எங்க? அவன் வந்தான் ஆளை காணோம்.
கை கால் மூஞ்சி கழுவ போயிருப்பான், கழுவிட்டு வருவான்.
அம்மா சரண்யா எப்படி இருக்கு? நல்லா இருக்காம்மா?
ஆ நல்லா இருக்குத்த.
காலேஜில் எப்படிம்மா இப்போ ஒழுங்கா உங்ககிட்ட பேசியானாவே?
ஆ எங்கன்னா பார்த்தா ஸ்மைல் பண்ணுவாங்க.
எம்மா
ஆ வாயா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தேன். வா, இந்த பிரெட் சாண்ட்விச் செஞ்சு வச்சிருக்கேன் பாரு, சாப்பிடு வா.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், மாமா எங்க?
ஏழை வந்தது வராதம்மா அவனை தேடுற.
அம்மா சொல்லுமா, மாமா எங்க ஆளை காணோம்? வெளியே போயிருக்காவளோ? எப்ப வருவாவ?
அவன் இனிமே இங்கே வரமாட்டான். அவன் அப்பாட்ட சொல்லியிருந்தேன் வேலைக்கு வெளியில வெளியே அங்கேயே தங்கி வேலை செய்கிற மாதிரி வேலைக்கு சேர்த்து விட்டாச்சு. அவன் அங்கே வேலைக்கு போயிட்டான். அதனால எப்போ வருவான் என்னன்னு தெரியாது, எப்பயானு வருவானா இருக்கும்.
என்னம்மா சொல்றீங்க? என்ன வேலைக்கு சேர்த்து விட்டீங்க?
அது எதுக்குல உனக்கு?
ஏம்மா சொல்லுங்கம்மா, மாமாவை என்ன வேலைக்கு சேர்த்து விட்டீங்கன்னு. என்ன வேலைக்கு சேர்த்து விட்டுருந்தாலும் வீட்டுக்கு வந்து தங்குற மாதிரியே நீ சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு அங்கேயே தங்குற மாதிரி அனுப்பி விட்டீங்க?
ஏன்னா இப்போ என்கிட்ட கோவப்படியா? என்னமோ நான் செய்யக்கூடாத தப்பா செஞ்சுட்ட மாதிரி.
ஏம்மா நம்ம வீட்டுக்கு வரும்போதே அவங்க குடிச்சிட்டு அந்தால இந்தால அப்படி உழுப்பி உளுந்து கிடக்காங்க. இனிமே வெளியில தங்கி வேலை செய்யற மாதிரி வேலைன்னா ஏதாவது மனசு கஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே வேலை செய்யற காசை வாங்கி வாங்கி குடிச்சிட்டு அங்கேயே கிடந்தாருன்னா என்னம்மா பண்றது?
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவன் ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சா அவன் இருப்பான். அவன் என்ன நீ போடணும்னு நினைச்சானா அப்படிதான் அவன் இருப்பான். நம்ம என்ன பண்ண முடியும்?
அம்மா என்னம்மா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? மாமா வீட்டுக்கே வர்ற மாதிரி பண்ணிருக்கலாம்ல. வீட்டுக்கு வந்தாலாவது கொஞ்சமாவது உங்களுக்கும் அப்பாவுக்கும் பயந்தாவது கொஞ்சம் குடிக்காம வருவாங்கல்ல.
அதெல்லாம் அவன் எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டான். அவன்கிட்ட அதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால தான் அவனை வேற இடத்துல தங்குற மாதிரியே ஒரு வேலையை வாங்கி கொடுக்க சொன்ன உங்க அப்பாட்ட வாங்கி கொடுத்துட்டாரு. அவன் போய் சேர்ந்துட்டான். அந்த வேலையை பார்த்துட்டு அவன் அங்கேயே தங்கிக்கிடுவான்.
சரி, என்ன வேலை?
இல்லை இப்போ உனக்கு அது எதுக்கு உனக்கு ரொம்ப தான் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
எம்மா அங்க லட்சுமி ஏத்த உடம்பு சரியில்லாம இருக்காங்களாம். ஒழுங்கா மாமாவை அங்க அனுப்பி விடுங்க. போய் என்ன ஏதுன்னு போய் அத்தையை பார்க்கட்டும். நீங்க இங்கே தங்கி வேலை செய்யற மாதிரி வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க. அவங்க தங்கி இங்கே இருந்துக்கிட்டாங்கன்னா வேற எப்படி லட்சுமி அத்தை கிட்ட பேசுவாவ? அவங்கள யாரு பாத்துக்கிறது?
உனக்கு யாரெல்லாம் சொன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு?
அப்படி கேளுமா நல்லா. அவ தான் காலேஜ்ல வச்சு சொல்லியிருப்பாளா இருக்கும், எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை அது இதுன்னு என்னத்தையாவது குழஞ்சு குழஞ்சு பேசி சிம்பதி கிரியேட் பண்ணிருப்பா.
சஞ்சனா வாயை உடைச்சிருவேன், தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காத. உன் வேலையை மட்டும் பாரு, என் விஷயத்துல தலையிடாத சொல்லிட்டேன்.
பாருமா, கண்டவளுக்காக என்கிட்ட எல்லாம் இப்ப வர வர கோவப்பட ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல சரண், அவகிட்ட எதுக்கு கோவப்படுற? உனக்கு அதுக்குள்ள அவ சொல்லிட்டாளாக்கும்.
எனக்கு யாரும் சொல்லல. இன்னைக்கு சந்தியா காலேஜுக்கே வரல. காலேஜ்ல லீவ் லெட்டர் அவன் ஃப்ரெண்டு கொடுக்கும்போது தான் என்னன்னு கேட்கும்போது தான் சொன்னான் அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு. அதனால மாமா நம்ம வீட்டுல தானே இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி மாமாவை அனுப்பி விடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க வேலையை வாங்கி கொடுத்துட்டீங்களாக்கும், அதுவும் வெளியிலே தங்கி செய்யற மாதிரி வேலை. சரி, அது கூட பிரச்சனை இல்லை. இப்ப எங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்லுங்க, நானாவது போய் பேசுறேன்.
நீலாம் ஒன்றும் போய் சொல்ல வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு. வா, இந்த பிரெட் சாண்ட்விச் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடு. சாப்பிட்டு ஒரு டம்ளர் காப்பி தரேன், போட்டு தரேன், குடிச்சிட்டு போய் படிக்க வேலையை போய் பாரு.
அம்மா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
அவன் இப்போ கடையில் இருக்க மாட்டாள, அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கும், லோடு அங்க இங்கன்னு ஏற்றி இறக்க சொல்லுவாவ. அவன் எங்கனா சரக்கு கொண்டு போயிருப்பான். நீ சும்மா அவன் எங்க இருக்கா என்னன்னு தேடி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்காத. ஒழுங்கா சாப்பிட்டுட்டு உட்காந்து படிக்க வேலையை பாரு. அவன் குடும்பத்தை அவன் எப்படி பார்த்துக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
லோடு ஏத்துற வேலையா? என்ன வேலை? என்ன லோடு? எனக்கு புரியல.
ஏலே, செங்கல் சிமெண்ட் இந்த மாதிரி லோடு ஏற்றி இறக்குவாவல்ல, அந்த மாதிரி வேலை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
என்னம்மா மாமா இருக்க கண்டிஷனுக்கு அவரை கொண்டு போய் இந்த வேலையை சேர்த்து விட்டுருக்கிய?
இல்லை நானே சேர்த்து விட்டேன், உங்க அப்பாட்ட தான் சொன்னேன், அவர் தான் அந்த வேலைக்கு சேர்த்து விட்டுருக்காரு. நான் என்ன பண்றது?
என்னமோ போங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாது தெரியுமா? அப்படியே வேலைக்கு சேர்த்து விடுறதா இருந்தா நம்ம கடையில தான் பார்ட் டைம் ஜாபுக்கு வேலை எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுலயும் ஒரு ஆளை நம்ம மாமாவையும் சேர்த்து விட்டுட்டு நம்ம வீட்லயே தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கலாமே. தேவையில்லாம வெளியில ஏன் இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் அனுப்பி விடுறீங்க? உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா அக்கறையே இல்லாம உங்க தம்பி மேல.
இல்லை நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க பத்துக்க.
சத்தியமா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா. ச்சே,
இதை சாப்பிட்டுட்டு போ.
எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்களே தின்னுங்க.